முக்கிய செய்தி நீக்கி கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிறார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிறார். முன்னதாக கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். முன்னதாக கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து முழுமையாக செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார். OPS, TTV, Sasikala ஆகியோரை சந்தித்த காரணமாக இந்த நடவடிக்கை செங்கோட்டையன் மீது எடுக்கப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்திருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு வைக்கக்கூடாது என்ற கட்டுப்பாட்டை மீறி இருக்கும் பட்சத்தில் இந்த அதிரடி நடவடிக்கையானது செங்கோட்டையன் மீது எடுக்கப்பட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் பாக்கி நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம் சார். முன்னதாக அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். இன்றைக்கு கட்சி பொறுப்பிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு? எடப்பாடி பழனிசாமியோட இந்த முடிவு சரி அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்றுதான். எப்போ அவர் வந்து தனியா பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு நடத்தினாரு, கட்சிக்குள்ள பேசிய விவகாரத்தை வெளியில தெரிவித்த உடனே கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனா கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இப்போது நீக்கப்பட்டிருக்கிறார். இது எல்லோருக்கும் தெரிந்து எதிர்பார்த்த ஒன்று, கொஞ்சம் தாமதமா நடந்திருக்கு. ஆனா நேற்றைய தினம் எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல சொல்லியிருக்காரு. இது பற்றி நிருபர்கள் கேட்டபோது இது பற்றி கட்சியில கலந்து ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதோட பயிர் நன்றாக செழிக்க வேண்டும் என்றால் களைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் சொல்லும் போதே இன்றைய தினம் நடவடிக்கை எடுத்திருக்காருன்றது தெளிவாச்சு, எதிர்பார்த்த ஒன்றுதான். இதுல என்ன விஷயம்னா, சேலத்துல அவர் தன்னுடைய வீட்டுல இருக்கும்போது முன்னாள் அமைச்சர்கள் Natham Viswanathan, SP Velumani, KP Munusamy ஆகியோரெல்லாம் கலந்து ஆலோசித்து தான் இந்த நடவடிக்கை எடுத்ததுனால கட்சி மேலிடம் விவாதித்து தான் முடிவெடுத்ததுன்னு அறிவிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். அது இரண்டாவது, ஏற்கனவே OPS கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எப்பவுமே ஒரு கட்சியில, அதுவும் குறிப்பா அதிமுக ஒரு நடவடிக்கை என்னன்னா, ஒரு மரபு என்னன்னா, நீக்கப்பட்டவரோட தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னும், அப்படி தொடர்பு கொண்டா அது கட்சி விரோத நடவடிக்கையாகவும் கருதப்படும். அந்த வகையில பார்த்தா நேற்று பட்டவர்த்தனமாக OPS Sasikala TTV தினகரனோட அவர் தேவர் குரு பூஜை சம்பவத்தின் வைபவத்துல கலந்துகிட்டாரு. இதெல்லாம் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும். செங்கோட்டையனே இதை எதிர்பார்த்திருப்பார். இப்போது நடந்திருக்கிறது, அப்படிதான் பார்க்கணும்.
கட்சி 1972 எம்ஜிஆர் மூலமா தொடங்கப்பட்ட அன்னையிலிருந்து செங்கோட்டையன் வந்து கட்சியில இருக்காரு. இவ்வளவு நீண்ட காலமா அதிமுகவில இருந்த ஒரு உறுப்பினர் வந்து இப்போ நீக்கப்பட்டிருக்காரு. இதுல அதிமுக தரப்புல என்னென்ன சொல்லப்படுது, செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க சார்?
செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர், மூத்த அரசியல் தலைவரை வந்து நீங்க இது தவறுன்னு கண்டிப்பாக நிச்சயம் அது தெரியும். ஆனா கட்சியினோட பார்வையில பாத்தீங்கன்னா கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது. இதுல குறிப்பா ஒண்ணு கவனிக்கணும். இன்றைய தினம் கலந்த ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி ஆலோசித்த முன்னாள் அமைச்சர்கள் தான். செங்கோட்டையன் ஏற்கனவே சொன்னார்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துல பத்திரிகையாளர் சந்திச்ச போது எல்லா தலைவர்களும் பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னோம், பிரிந்து கிடந்தவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும், அனைத்து தரப்பினரும் ஒன்றிணையணும் கருத்தை நாங்க முன்வச்சோம், அதை அவர் ஏத்துக்கலன்ற வெளியில சொன்னார் இல்லையா? அப்போ உடன் இருந்தவர்கள் மற்ற தலைவர்கள் தான், KP Munusamy, Natham Viswanathan, SP Velumani போன்றவர்கள். அவர்கள்லாம் யாருமே செங்கோட்டையன் பக்கம் இல்லாம எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, உள்வெளி கட்சிக்குள்ள பேசின விவகாரத்தை வெளியில பொது வெளியில பேசியது கட்சி மேலிடத்துக்கு நிச்சயமாக வருத்தம் தந்திருக்க கூடும், கோபத்தை ஏற்படுத்திருக்கும். அது இயல்புதான், எல்லா கட்சியிலும் எல்லா இயக்கத்திலும் உண்டு. அது ஒரு காரணமாகவே அவர் உடனடியாக கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். இப்போது கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இது எதிர்பார்த்தது ஒன்றுதான்.
நேரலையில் வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது தொடர்பான அரசியல் பார்வையை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் TSS மணி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம் சார். இப்போ அனைத்து கட்சி பொறுப்புகளிலிருந்தும் முன்னாடி செங்கோட்டை நீக்கப்பட்டாரு. இப்போ முழுமையாவே அதிமுகவிலிருந்து செங்கோட்டை நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதற்கு வந்து பல்வேறு விளக்கங்களை கொடுக்கிறாரு. இந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கா? செங்கோட்டையன் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு சொல்லுங்க.
இல்ல, என்ன விளக்கங்கள் கொடுத்தாருன்னு நான் பார்க்கல. ஆனாலும் செங்கோட்டையனுக்கும் இது வந்து ஒரு மன உளைச்சலில் இருந்து விடுதலையானது போலவும், பழனிசாமிக்கும் மன உளைச்சலில் இருந்து விடுதலையானது போலவும் இருக்கும். உள்ளபடியே இது நல்லதொரு நகர்வு தான். என்ன கேட்டா நேற்றே நீக்கப்படுவீர்களா என்று கேட்கும் பொழுது, நீக்க போறாங்களாமேன்னு கேட்கும் பொழுது, என்ன நீங்க உங்களுக்கு கருத்து என்னன்னு கேட்டதுக்கு சந்தோஷப்படுவேன்னு தான் பசுமூன்ல வச்சு செங்கோட்டையன் சொன்னார். அது உண்மையும் கூட. ஏன்னா அவர் வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்தாச்சு. ஏற்கனவே நீக்கப்பட்ட OPS, ஏற்கனவே நீக்கப்பட்ட TTV இவருடன் சேர்ந்து பயணம் செய்வது என்பதற்காக மட்டுமல்லாமல் ஏற்கனவே நீக்கப்பட்ட சசிகலா கூட பேசியாச்சு. அந்த அளவுக்கு அவர் வந்து துணிச்சலா, சரி இனிமேலும் இழுத்து போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க முடியாது, நாம் வந்து சுதந்திரமாக அப்படி செயல்பட வேண்டும் என்ற நிலை வச்சிருந்தாரு. அதற்கு வந்து இந்த நீக்கம் அவருக்கு வந்து மன உளைச்சல் இல்லாமல் செயல்படுவதற்கு உதவும். பழனிசாமியை மட்டுமல்லாமல் பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கும் அல்லாமல் செயல்படுவதற்கு அவருக்கு வந்து உதவிகரமா இருக்கும். அதே போல ஏற்கனவே அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பு இருந்ததனால் அதை பற்றி அவருடைய கட்சி அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை நீக்காமல் அவருடைய ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் என்ற நிலையிலிருந்து மட்டும் நீக்கி இருந்த பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் இப்பொழுது வந்து அந்த நேரத்தில் நீக்க முடியாததற்கு காரணமாக செங்கோட்டையனை நீக்கக்கூடாது என்ற கருத்தை K C Palaniswami, S V Shanmugam போன்றவர்கள் வைத்திருந்தார்கள் என்ற செய்திகள் வந்தது. அது கொஞ்சம் நாம நினைத்த மாதிரி முழுமையாக நீக்குவது என்றதுக்கான தடங்கல்கள் என்பதாக பழனிசாமி உணர்ந்திருக்கலாம். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கும் அப்பாடா பிரச்சனை முடிஞ்சிச்சு, இன்னும் 4-5 மாசம் தான் இருக்குது, இதுல வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக, சுயேட்சையான சட்டமன்ற உறுப்பினராகவோ OPS உடன் சேர்ந்து நால்வர் + 1 ஐவர் கொண்ட ஒரு தனி அணியாகவோ சட்டமன்றத்தில் இருந்துட்டு போறாங்க. அது எந்த வகையிலும் நமக்கு வந்து பாதிப்பு இல்லை, கட்சிக்கும் தனக்கும். மாறாக அது வந்து அவர்களுக்கு தான் பாதிப்பாகும். அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். அதனால் இனிமேல் நீக்கிவிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நீக்கி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அரசியல் சூழலில் பார்க்கும் பொழுது இரண்டு புறத்திலும் மன உளைச்சல் இல்லாமல் விடுதலையானதாக இந்த சிக்கலில் இருந்து எண்ணுவார்கள் என்பது ஒரு பக்கம். ஆனால் அதே சமயம் பாஜகவில் அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் வந்து இதற்கு ஏதோ இவர்களுக்கு இந்த ஒன்று சேர்ப்பதற்கு, பிரிந்து வந்தவர்களை ஒன்று சேர்ப்பதற்குள்ள முயற்சியில் இருப்பது போல அதிமுக காரர்கள் நினைக்கிறார்கள் என்று அவருக்கும் கூட கோபம் வருது. அமித்ஷாவிடம் நான் வந்து அதிமுக தாக்கி நீ பேச மாட்டேன் என்று கொடுத்த வாக்குறுதிக்காக அமைதியாக இருந்தேன், தொடர்ந்து அமைதியாக இருக்க மாட்டேன் என்று அவரும் கூட எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அப்ப அவரும் வெளிப்படையாக வந்திருக்கிறார். எல்லோரும் தேர்தல் நெருங்க நெருங்க வெளிப்படையாக வருகிறார்கள். இனிமேல் மறைமுகம் என்று ஒன்று கிடையவே கிடையாது என்ற நிலைக்கு தமிழகத்தினுடைய அதிமுக அரசியல் கொண்டு சேர்த்திருக்கிறது.
ஓகே சார், இப்போ வந்து நீண்ட காலமா கட்சியிலிருந்த ஒரு உறுப்பினர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. செங்கோட்டையனோட இந்த நீக்கம் அரசியல் வட்டாரத்துல எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
OPS நீண்ட காலமாக அதிமுகவில் இருந்தவர் நீக்கப்பட்டார். அதே போலத்தான் பிரபலமாக இருந்த சசிகலா டிடிவியும் நீக்கப்பட்டார்கள். புகழேந்தி அன்றைக்கு நேற்று கூட தான் இருந்திருக்கிறாரு. புகழேந்தியும் அதே போல இருந்தவர் நீக்கப்பட்டிருக்கிறார். JCD Prabhakaran அதே போல நீக்கப்பட்டிருக்கிறார். KC Palaniswami அதே போல நீண்ட காலம் இருந்தவர் நீக்கப்பட்டிருக்கிறார். அது நீண்ட காலம் இருந்தவர்கள் நீக்கப்படுவது என்ற வரிசையில் தான் செங்கோட்டையனும் போகிறார். அவர்கள் என்ன தாக்கம் ஏற்படுத்தினார்களோ அதை ஒத்த அதை விட குறைவான தாக்கம் தான் இன்றைய சூழலில் ஏற்பட முடியும்.
சார், இப்போ வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று OPS, சசிகலா அந்த மாதிரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்களை சந்திச்சதுனாலதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு.
சொல்லுங்க.
ஆனா செங்கோட்டையன் வந்து இப்ப நாளைக்கு 11 மணிக்கு வந்து அதை பத்தின எதுக்காக இந்த நீக்கம் நடந்துச்சு அப்படின்னு நாளைக்கு வந்து விரிவா பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதுதான் ரீசனா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது காரணம் பின்னாடி இருக்குமா சார்?
இல்லை, எது ரீசனா இருந்தாலும் என்ன, இது வந்து இந்த பக்கமா அந்த பக்கமான குழப்பம் இல்லாமல் என்ன எல்லோருக்குமே அப்பா பிரச்சனை தீர்ந்தது என்பதாக ஒரு கட்டம் வந்திருக்கிறது. யார் யார் எந்தெந்த பக்கம் என்பதில் தெளிவான ஒரு வரையறை வந்துவிட்டது.
நேரலையில் வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். முன்னதாக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் தற்போது கட்சியிலிருந்து முழுமையாக செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட OPS, Sasikala, TTV Dinakaran ஆகியோரை சந்தித்து தொடர்பு கொண்டு பேசிய காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான அரசியல் பார்வையை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் PV Ramana நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம் சார். சார், செங்கோட்டையனோட இந்த நீக்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க சார்.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த முடிவினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் நான் உட்பட முழுமையாக 100க்கு 100% வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். இது சரியான முடிவு என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே சார், இப்போ வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கிட்ட சந்தித்து பேசினதுனால தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் தரப்புல இதுக்கு என்ன விளக்கம் அளிக்கப்படுது? இந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதிமுக பொதுச் செயலாளர் கட்சியின் அனைத்து உறுப்பினர்களிடமும் பேசிதான் அந்த முடிவை எடுத்தாரா? இது அவரோட தன்னிச்சையான முடிவா? இதை பத்தி சொல்லுங்க.
கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எல்லா அதிகாரமும் முழு அதிகாரமும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் எடுத்திருக்கிறார். கூடிய விரைவில் செயற்குழு பொதுக்குழு கூடி இதற்கான ஒப்புதலை பெறும். எல்லா காலத்திலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம், புரட்சித் தலைவர் அம்மா காலம், எல்லா காலங்களிலும் இதுபோல கட்சி ஒழுங்கின் நடவடிக்கையில் ஈடுபடுவர்கள் மீது இதுபோல நடவடிக்கைகளை பொதுச் செயலாளர் அவர்கள் உடனுக்குடன் அப்பப்போதே எடுப்பார்கள். இவர் தொடர்ந்து கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார். யாருடைய தூண்டுதல் பெற செயல்பட்டு வருகிறார் என்ற காரணங்களால் எங்களுடைய பொதுச் செயலாளர் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம்.
நன்றி சார், நேரலையில் வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
தொடர் நேரலை பவர்ட் பை 1.